ரொம்ப டல்லாக இருக்கேன்ல, ஏன்னா மார்னிங் எழுந்ததுலேருந்து ஃபீவர். ஆனாலும் வாக்கிங் போகணுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவராவது வாக்கிங் போகலான்னு சொல்லி வாக் பண்ணேன். இவங்கள நைட்டில் கேஜில் போட்டுடுறோம். அதனால் ரொம்ப கோவமாக இருக்காங்க லக்கிலி, ஏன் எங்களை வீட்டுக்குள்ளே விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் டாக்ஸை வந்து கேஜ்குள்ளே வளர்க்குறது தான் நல்லதுன்னு ரொம்ப முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ நம்மளுக்கு ஓகே, பட் ரிலேட்டிவ்ஸ்லாம் வரும்போது வீட்டில் முடியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்காக ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் இவங்களை கேஜில் இது பண்ணணுன்னு இப்போது விட்டுட்டு இருந்தோமா, அதனால் பயங்கர கோச்சிக்கிட்டாங்க ரெண்டு பேரும். இன்றைக்கி மார்னிங் வாக்கிங் போகும்போது தான் யோசித்தேன், நிஜமாகவே இந்த கந்திஷ்டியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் பெருசாக அதெல்லாம் நம்புகிற ஆள் கிடையாது, பட் இருக்குதான் போல இருக்குது. இன்றைக்கி மெனு வந்து ரொம்ப சிம்பிளாக கருவேப்பிலை சாதம், முட்டை, பப்பாயா, அப்புறம் மூங் தால் கொடுத்துருந்தேன். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் ஒரு வழியாக செட்டில் பண்ணி தொட்டியில் போட்டாச்சு.